Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு யம்மியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி வறுவல் அதான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி 1.5 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், கறி மசாலா தூள் 3/4 ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2-3 கொத்து இருக்கும். அடுத்து பூண்டு பல் ஒரு 7, இஞ்சி ஒரு 2 சின்ன துண்டு, கடுகு 1/4 ஸ்பூன், அப்புறம் நட்சத்திர சோம்பு 1, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் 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 எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன், கிராம்பு ஒரு 3, பட்டை ஒரு 4 சின்ன துண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய தக்காளி. இதே வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கனை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது போல் ஒரு குக்கரில் இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். 1.5 டேபிள் ஸ்பூன் கிடச்சிருக்கு. இதில் வந்து இது பாதி மட்டும் தான் போட போகிறோம். இப்போ வந்து குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதில் பாதி மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சிம்லேயே வச்சு நல்லா வணக்கி விடுங்க இஞ்சி பூண்டை. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல 1.5 கிலோ நாட்டுக்கோழி, அதை போட்டுக்கலாம். 1.5 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சோம்ல, கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதை போட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தேன், அதை போட்டுக்கலாம். கல்லுப்பு உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து கல்லுப்பு வந்து அரை ஸ்பூனில் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கல்லுப்பு வேணும், அதில் அரை ஸ்பூன் இப்போ போட்டுக்கலாம். அரை ஸ்பூனு கிரேவி அந்த இது சால்னா கூட்டி வைக்கும்போது போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு, உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்துலேயும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து ஓரளவு சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் மட்டும் நம்ம வறுவல் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து நம்மளுக்கு சிக்கன் எசன்ஸ் கம்மியாக கிடச்சா போதும். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி விசில் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மூடி போட்டாச்சு. இப்போ வந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால ஒரு 4 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு மீதி 2.5 தக்காளியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளி ஒரு 2.5 தக்காளியை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் 4 விசில் விட்டு எடுத்துட்டோம். நாட்டுக்கோழி நல்லா இப்போ ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு. வாங்க இதை வந்து கூட்டி வைக்கலாம். வெங்காயம் தக்காளியெலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. ஒரு அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீதி 2.5 தக்காளி நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இவங்க அந்த பேஸ்ட்டு தான். வாங்க இப்போ கூட்டி வைக்கலாம். இப்போ இது போல் ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல எண்ணெய், பாதி எண்ணெய் நம்ம சிக்கன் வேக வைக்கப்போ போட்டுட்டோம். இப்போ வந்து மீதி இருக்க நல்லெண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கடுகு, இந்த நட்சத்திர சோம்பு, பட்டை கிராம்பு, சோம்பு இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இப்போ போட்ட பொருட்கள்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டுடலாம். போட்ட பொருட்கள்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சோம்னா அதையும் போட்டுக்கலாம். போட்ட பொருட்கள்லாம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. அப்பயே அரை ஸ்பூன் கல் போட்டோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி பேஸ்ட்டு அதை போட்டுக்கலாம். இது சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கிளறி விடுங்க. இப்போ வந்து தக்காளிலாம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல சிக்கன் மசாலா, அந்த மசாலா தூள்லாம் அதில் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ மசாலா பொருட்கள்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கோம்ல சிக்கன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல நாட்டுக்கோழி, அதை வந்து இந்த மசாலாவோட போட்டு கலந்துடலாம். நாட்டுக்கோழியும் இது மசாலாவோட போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நாட்டுக்கோழியை இந்த மசாலாவோட போட்டு கலந்தாச்சு. இது வந்து சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி நம்ம கிரேவியில் போட்டு நல்லா இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோடு போட்டு நல்லா வணக்கி விட்டுருந்தோம். நல்லா 5 நிமிஷம் சிம்மில் கொதிச்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கவே யம்மியாக ஸ்பைஸியாக அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஒரு 5 நிமிஷம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா, ஒரு ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க சர்வ் பண்ணிடலாம். இதுவும் நம்ம சுவையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ யம்மியாக சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக.
யம்மியாக டேஸ்டியான ஒரு நாட்டுக்கோழி வறுவல் தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.